வணக்கம் பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம் நான் காந்தரோபி எரிசின கொற்றவனின் அழகே ஆரணங்கே அழகே உனை கண்டால் நெஞ்சம் பஞ்சாய் பறக்குதடி உன் அதர வரிகளிலே நெஞ்சம் புதைந்து மடியுதடி அழகே ஆரணங்கே என் ஆறுயிரும் மானவளே சிலையே சிற்றடையே என் சித்தமெல்லாம் நிறைந்தவளே கலையே கவியமுதே அமுதே என் கண் தேடும் காரிகையே உயிரே எனது என் ஊனோடும் உறைந்தவளே உனை நான் கரம் பிடித்தால் இவ்வுலகேழும் வாங்கிடுவேன் வெண்ணிலவை துண்டாடி உன் முற்றத்திலே விளக்கெரிப்பேன் வானவரை வென்று உந்தன் வாசலிலே காவல் வைப்பேன் கடலை திடலாக்கி என் கண்ணீரில் முத்து செய்வேன் மணலை கயிறாக்கி அந்த வானவில்லை நிமிர்த்திடுவேன் பொத்தாம் பொதுவாய் நீ பொது பார்வை பார்க்கையிலே செத்தே போ என்று என் நெஞ்சம் என்னை கெஞ்சுதடி கேளா மடந்தையே என் கேள்விகளின் பதில் நீயே வேண்டி கிடைக்காத ஒரு வேள்வி பொருள் வேண்டி நான் ஏங்கி இழைத்து விட்டேன் என் ஆவி குலைத்து விட்டேன் வேண்டிக் கொடுப்பதற்கும் பின் ஏங்கி பெறுவதற்கும் இது மாற்று பொருளுமல்ல வெறும் மயக்குறு மொழியுமல்ல மறுட்டும் உன் விழிக்கேன் என் மனத்தை விட்டேன் அதை எடுத்தது நீ என்றால் உன்னிடம் கேட்பது நியாயமடி என்னையே பார்க்கவில்லை என் மனதையா பார்த்திருப்பாய் காலங்கள் மாறினாலும் காணும் காட்சிகள் மாறினாலும் கோள்கள் எல்லாம் மாறினாலும் கொடும் கூற்றுவன் மாறினாலும் என் காதலில் மாற்றமில்லை என் வாழ்விலும் வாசம் இல்லை பிறையொத்த நுதலழகி மனம் பித்து பிடிக்குதடி கயலொத்த அழகி உடல் வற்றி கொதிக்குதடி சொல்லாத காதலுடன் முன் செல்லாத ஊர் செல்ல கல்லாத கடையே நான் இக்கணமே துணிந்து விட்டேன் உப்பில்லா பண்டமாய் உப்பில்லா உயர்கவியாய் முழுகாத திருக்குலமாய் முணு முணுக்காத திரைப்பாட்டாய் மெல்லாத வெற்றிலையாய் வேகாத வெஞ்சடமாய் வெறுக்கும் தெருநாய் அழுக்குற்று கந்தலாகி அடுப்பு கரியேறி துணியாய் நொந்து மனம் புழுங்குதடி ஆயிரம் பேர் அமர்ந்திருக்கும் அழகான சபைதனிலே ஆடையற்று நிற்பது போல் அழுது மனம் புலம்புதடி போதுமடி போதுமடி பொத்தி வைத்த தேகத்தின் மேல் புழுக்கள் வந்து சேரும் முன்னே ஒரு பார்வை பார்த்திட ஒரு பார்வை பார்த்திடடி கடைவழிக்கு தேவைப்படும்